வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாத பலன்கள் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆதாய லாப தன வரவுகள், வியாபாரம், தொழில், பணிபுரிதல், உற்பத்தி வகையிலும் கூடுதல் மெனக்கிட்டு பிரயாணங்கள் மேற்கொண்டும் புதிய வியாபார ஒப்பந்தங்களை பெற்றும் முன்னேற்றம் காண்பீர்கள். மேலும் வியாபாரத்திலும் பிறரிடத்திலும் கண்டிப்புடன் பழைய வசூல் பாக்கிகளை பேசி வசூல் செய்வதில் கராராக இருப்பீர்கள். நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபாரம், வியாபார ஒப்பந்த பிரயாணங்கள், வியாபார கூட்டாளிகள் வகையில் பெண்கள் அவர்களுடைய கருத்துக்களுக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடும். பண விவகாரங்களில் தலையிட்டு விவாதங்களில் பங்கேற்கக்கூடும். இளைய உடன்பிறப்புகள், அலுவல் சகாக்கள், தொழில் உற்பத்தி இடங்களில் உதவியாளர்கள், தொழிலாளர்கள் வகையில் நல்ல உதவிகள் சரிவர கிட்டாமல் வியாபாரம், உற்பத்தி, சேவை பணியிலும் இயந்திர வகையால் சிரமங்களும் எரிச்சல் கோபதாபங்கள் வெளிப்படக்கூடும். இதனால் தொழிலில் ஒரு மந்தகதி நிலவும். புதிய வேலை, உதவியாளர்கள், தொழிலாளர்கள், வேற்று ஜாதி இன மக்கள், மொழி பேசுபவர்கள் அவர்களுடைய உதவிகள் நீங்கள் அவரை அணுகி அவர்களுடைய உதவிகளை நாடக்கூடும். படிக்கும் மாணவர்கள் நல்ல வகையில் முன்னேற்றம் காண்பர். தாயார், பூமி, வண்டி வாகனம், வீடு, நிலபுலன்கள், பூர்வீக சொத்துக்கள் வழியாக நல்ல லாப முன்னேற்றமும் வரவு செலவுகளும் பராமரித்தல் போன்றவை திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் குழந்தைகளின் சுப விசேஷங்களான நிச்சயதார்த்தம், திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, புதிய வேலை வாய்ப்பு, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு வாழ் கல்வி, வெளிநாடு சென்று வேலை பார்ப்பது போன்ற முயற்சிகள் பலிதம் தெய்வ சங்கல்பத்தாலும் குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகளாலும் இனிதே ஒவ்வொன்றாக நடந்தேறி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அத்தை, மாமன், பங்காளிகள் அவர்கள் சார்ந்த வழக்குகள், மூத்தோர் மற்றும் அந்நியர் தலையீடு தலையிட்டு பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து வைக்கக்கூடும். எல்லா விருப்பு வெறுப்புகளை களைந்து எல் ஒவ்வொருவருக்கொருவர் ராசியாகி மகிழக்கூடும். நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபாரம் சார்ந்த பிரயாண ஒப்பந்தங்கள் என எல்லாவற்றிலும் பர பரஸ்பரம் நல்ல புரிதல்கள் உண்டாகும். கேளிக்கை விருந்துகள் என புத்தாண்டில் கூடுதலாக செலவுகள் செய்து உல்லாசமாக இருந்து மகிழ்வீர்கள். திடீரென்று ஒரு சிலர் வேலை செய்யும் வேலையிலிருந்து வேலையை உதறி விட்டுவிடக்கூடும். புதிய வேலை, வேலையில் இடமாற்றம் போன்ற சிரமங்கள், கால நேர விரயம் உண்டாகலாம். எனவே வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போன்றவற்றில் உறவுகள், நண்பர்கள் வழியாக உங்கள் தேவை, உதவி, ஒத்தாசைகள் அவர்கள் வெளியிலிருந்து செய்யக்கூடும். அவர்களிடம் நீங்கள் கேட்ட கருத்துக்களுக்கு நல்ல செய்திகள் வந்தடையும். குடும்ப தொழில், வியாபாரம், விவசாயம், உற்பத்தி வகை லாபங்கள் மேம்படும். எதுவாக இருப்பினும் இவற்றிலெல்லாம் நவீன இயந்திரமாக்குதல், நவீன காலத்திற்கேற்ப உருமாறிக்கொள்ளுதல் போன்ற செயல்முறை முன்னேற்றங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். தற்பொழுது செய்யும் வேலையில் மூத்தோர் மற்றும் அதிகாரிகள் அவர்களுடைய கடும் வார்த்தைகள், நம்பகத்தன்மை அற்ற வேலையின் நிலைமை உருவாகக்கூடும். பணி அலுவல் செய்யும் இடத்தில் கோபதாபங்கள், மனக்கசப்பால் சில பிரச்சனைகள் எழக்கூடும். அமைதியாக வேற்றிடம் மாற்றுதல்கள் வாங்கி இடம் மாறி செல்வது உசிதம். செய்யும் புதிய தொழில், புதிய சூழல், புதிய பணி என அவற்றின் பொறுமை, குடும்பத்தின் நிலைமை உணர்ந்து நல்ல நேர காலம் வரும் வரை தக்க வைத்து கொண்டு வேலையை தக்க வைத்து கொண்டு பொறுமை காப்பது அவசியம். சில இளைஞர்கள் வயதிற்கேற்ப கால காதல் வயப்படக்கூடும். ஜாதி, இனம், மொழி கடந்து காதல் வயப்படக்கூடும். இதனால் விருப்பங்கள் சிலருக்கு நிறைவேறும். காதல் கண்ணை மறைக்கும், புத்தி தடுமாற்றத்தை உண்டு பண்ணும். இப்பொழுது செய்வது சரி என்ற இலக்குடன் அவர்கள் பிரயாணிக்கக்கூடும். மேலும் பரம்பரை சொத்துக்களின் உருமாற்றம், வியாபாரம், லாபங்கள் நல்ல முயற்சியின் பேரில் சித்திக்கும். புதிய லாப வரவுகள் சந்ததிகளுக்காக, சுப விசேஷங்களுக்காக தேவை தேவைப்படும் வகையில் முதலீடுகள் பெருக்கி நிம்மதி பெறக்கூடும். லட்சுமி தாயார், பெருமாள் அனுகிரகம், கோயில்கள், வழிபாட்டு தலங்களுக்கு சென்று பிரார்த்தித்து வணங்கி உங்கள் கிரகதோஷ தடைகளை அவரவர் வயதிற்கேற்ப நடக்கும் திசாபுத்திக்கேற்ப பலன்களை அதில் உள்ள தடைகளை விலக்கி சுபீட்சம் பெற்று லாப முன்னேற்றம் கிட்டுவது அவசியம் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.